ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பாருங்கள், எவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு Instant Hair Dye தான் இது. நீங்கள் அப்ளை பண்ண தலையில் ஒரு மணி நேரத்துலேயே உங்கள் முடி ஃபுல்லாக வந்து அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுக்கும். அந்த அளவுக்கு ஒரு செம்மையான ஒரு hair dye தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அதிகமான நாள் வந்து எங்களுக்கு hair dye வந்து தலையில் கலர் இருக்கணுக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க இல்லையா, அவங்களுக்காக தான் இந்த hair dye வந்து எடுத்திருக்கேன். இது எல்லா வயதினரும் யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் ஒரு சூப்பரான ஒரு hair dye இது. இந்த வீடியோவை கண்டிப்பாக நீங்கள் உடனே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ரிசல்ட்டு கொடுத்து நீங்களே வந்து கமெண்ட் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டான ஒரு முக்கியமான ஒரு பொடியை வந்து நம்ம சேர்த்துருக்கோம். ரொம்ப சூப்பராகவே ரிசல்ட்டும் கொடுத்துருக்கு. வாங்க இப்போ இது எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி நம்ம பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான hair dye தான். மாத கணக்கில் முடி வந்து கருப்பாகவே இருக்கணும் அப்படின்னா இந்த முறையை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது நல்லா ஒரு ஈஸியான ஒரு ட்ரிப்பு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டம்ளர்லேருந்து ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக காப்பி டிக்காசன் நல்லா ஒரு காப்பி பவுடர் அளவுக்கு ஒரு 5 ரூபா காப்பி பவுடர் போட்டு நல்லா இந்த டிக்காசனை வந்து காப்பி டிக்காசனை நல்லா திக்காக காய வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு 2 டம்ளர் டிக்காசன் வந்து வைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா ஒரு டம்ளர் அளவுக்கு இந்த டிக்காசனை வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு இந்த டிக்காசனை நம்ம இந்த தண்ணி ஒரு டம்ளர் தண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதில் வந்து திரும்பவும் நம்ம இந்த ஒரு டம்ளர் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா டீ தூளை வந்து நீங்கள் தனியாக வேக வச்சு எடுத்தாலும் எடுத்துக்கலாம், இல்லை காஃபியை வந்து நீங்கள் தனியாக கொதிக்க வச்சாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து காஃபியை தனியாக கொஞ்சம் திக்காக கொதிக்க வச்சு இதில் சேர்த்துருக்கேன். நீங்கள் இதுலேயே கூட காஃபி பவுடர் ஜாயின் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும் இல்லையா, மற்ற பொருளும் ரொம்ப கொதிக்கிறப்ப ரொம்ப கொஞ்சமாக ஆயிரும். அதனால தான் நான் இப்படி சேர்த்துருக்கேன். உங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு டம்ளர் தண்ணியும் ஒரு டம்ளர் காப்பி டிக்காசனும் நான் இதில் கலந்துருக்கேன். இது நல்லா வந்து கொதித்து வரட்டும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நான் வந்து ஃப்ரெஷ்ஷான முருங்கை இலை நல்லா ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் காய வச்சதாக இருந்தாலும் எடுத்துக்கலாம், இல்லை முருங்கைக்கீரை பொடி இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் ஃப்ரெஷ்ஷாக சேர்த்திங்க அப்படின்னா ரிசல்ட்டு நல்லா வந்து சூப்பராக கிடைக்கும். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கை இலையை சேர்த்தாச்சு. அடுத்ததாக நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா பார்த்திங்க அப்படின்னா முடி உதிர்வை கட்டுப்படுத்தி ரத்த ஓட்டத்தை நல்லா கொடுத்து இளநரையை வந்து தடுக்கும், நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் முடி வளர்ச்சி நல்லா புது முடி வளர்ச்சிக்கு ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணும்.
அடுத்ததாக 1 டீஸ்பூன் வந்து கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் நல்லா மெலனின் சத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடியது. மெலனின் சத்து நம்ம தலையில் கம்மியாக இருக்கிறதுனால மட்டும்தான் உங்களுக்கு வந்து நரைமுடி வந்து சீக்கிரமாக நம்மளுக்கு அதிகமாகுது. அதே மாதிரி இளநரையும் வருது. இப்போ இது கூட நம்ம அடுத்ததாக இதே மெலனின் சத்துக்கள் உள்ள ஒரு செம்பருத்தி பூக்கள் வந்து ஒரு 2 பூ வந்து நான் அப்படியே வந்து சேர்த்துக்கிறேன். இதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு நரைமுடியை வராமல் தடுக்கக்கூடிய அந்த சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்கக்கூடியது. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டுறலாம். இப்போ அடுத்ததாக இன்னும் ஒரே ஒரு பொருள் சேர்க்கணும். அடுத்ததாக சேர்க்கக்கூடியது கொஞ்சம் காஞ்ச கறிவேப்பிலை நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். நீங்கள் காப்பி டிகாசன் என்ன தனியாக ஊற்றுனீங்க அப்படின்னு கேட்க வேண்டாம். நீங்கள் அதிகமாக தண்ணி வச்சு ஒரு 2 டம்ளருங்கிறது 3 டம்ளர் தண்ணி வச்சு 1 டீஸ்பூன் காப்பி பவுடரை சேர்த்து கூட நீங்கள் இப்படியே கூட கலந்துக்கலாம். நான் தனியாக திக்காக பண்ணி அதுக்கப்புறம் இதில் சேர்த்துருக்கேன். அது உங்களோட ஆப்ஷன் தான். இப்போ பாருங்கள், நல்லா இது ஒரு 1.5 டம்ளர் நம்ம சேர்த்துருக்கோம் அப்படின்னா 1 டம்ளர் வரைக்கும் இதை நல்லா கொதிக்க விடணும். இதை நல்லா கொதிக்கட்டும். இப்போது நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ இதில் வந்து நல்லா காஞ்ச ஒரு எலுமிச்சம்பழத்தை கொஞ்சம் சாரோடவே நம்ம இதில் சேர்க்க போகிறோம். அரை பழத்தை வந்து நீங்கள் அப்படியே வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த பழ சாறு எல்லாமே உள்ளே நல்லா சேர்த்து வேகட்டும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்கள் முடியை வந்து நல்லா தடிமனாக வைக்காமல் நல்லா நைஸாக ரொம்பவுமே சாஃப்டாக வந்து வச்சுருக்கும். தலையில் இருக்கிற அந்த பொடுகு பிரச்சனை, அழுக்கெல்லாம் எந்த ஒரு அழுக்காக இருந்தாலும் இந்த லெமன் ஜூஸ் வந்து உங்களுக்கு சுத்தமாக எடுத்துரும். அது நம்ம இந்த தோலோடு சேர்க்குறப்ப தலையில் ஏதாவது இந்த பூச்சி வெட்டு புழு வெட்டுன்னுலாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா டேண்ட்ரஃப் பிரச்சனை வந்து டோட்டலாக உங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கக்கூடியது இந்த எலுமிச்சம்பழம் தாங்க. அதனால் நம்ம வந்து தோல் இருந்துச்சு அப்படின்னா எலுமிச்சம்பழ தோலை வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த மெத்தடில் நீங்கள் ஒரு 5-6 தோலை வந்து இதில் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி இதில் நீங்கள் சாறை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாம் நல்லா கலந்து விட்டாச்சுங்க. ஒரு டம்ளர் தண்ணி வர வரைக்கும் இது நல்லா திக்காகட்டும். இப்போது நல்லாவே ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் ஒன்று வச்சுக்கோங்க. டீ வடிக்கிற சல்லடையவே வச்சு நம்ம இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம போட்ட பொருள் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. அந்த சாறு மட்டும் நம்ம வடித்து எடுத்தாச்சு. இப்போ இது தேவைப்படாது, நம்ம எடுத்துடலாம். இப்போது இது ஒரு ஓரமாக வச்சிடலாங்க. நீங்கள் நிறையா பேர் வந்து hair dye வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ஆயிலில் யூஸ் பண்ணால் அலசுறதுக்கு கஷ்டமாக இருக்குக்கா அப்படின்லாம் சொல்கிறீங்க. அதே மாதிரி மாத கணக்கில் கருப்பாகவே எங்களுக்கு இருக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறீங்க. அவங்களுக்காக தான் இந்த ஈஸியான ஒரு hair dye, நல்ல ஒரு வைரலான ஹேர் டைன்னு கூட சொல்லலாம். நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும் நம்மளுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு இரும்பு சட்டி வந்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா நார்மல் ஸ்டீல் பாத்திரம் யூஸ் பண்ணலாமான்னு கேட்குறீங்க. உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம சேர்க்கக்கூடிய பொடி வந்து பார்த்திங்க அப்படின்னா மருதாணி பொடி. மருதாணி பொடி நீங்கள் வந்து கரெக்டான ரேஷியோவில் எடுத்திங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக நம்ம அளவுகள் நோட் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம ஒரு டீஸ்பூன் வந்து கண்டிப்பாக மருதாணி பொடி வந்து எடுக்கிறீங்க அப்படின்னா இப்போது 2 ஸ்பூன் வந்து நம்ம அடுத்த பொருளை வந்து நம்ம சேர்க்கணும். இதில் முக்கியமான பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவரி இலை பொடி. அவரி இலை பொடி அப்படின்னா என்னக்கா அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்குறீங்க. அவரி இலை பொடி அப்படின்னா indigo பவுடர். நிறையா பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, அவரி இலையை வந்து காமிங்கக்கா அப்படிங்கிறீங்க. அவரி இலை எங்களுக்கே கிடைக்காதுங்க, நாங்கள் பவுடராக தான் யூஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு ஆன்லைனில் கிடைக்கும். indigo பவுடர் அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி பிராண்டடாக வாங்கிக்கோங்க. அதே மாதிரி பவுட்ரு வந்து நல்லா பிராண்டடாக ஒரிஜினலான்னு பார்க்குறதுக்கு நல்லா க்ரீன் ஷேடாக இருக்கும் கலரு, அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. அது வந்து நல்லா உங்களுக்கு கலர் கிடைக்கும். நிறைய பேர் வந்து சாம்பல் கலர் மாதிரியெல்லாம் யூஸ் பண்ணுறீங்க, அதெல்லாம் ஒரிஜினல் கிடையாது. இப்போ பாருங்கள், நான் க்ரீன் கலரில் சேர்த்துறேன் பாருங்கள். ஒரு டீஸ்பூன் மருதாணி எடுக்கிறீங்க அப்படின்னா 2 ஸ்பூன் அவரி பொடி எடுத்துக்கணும். நீங்கள் 3 கூட எடுத்துக்கலாம், அதனால் தப்பே இல்லை. நான் வந்து பார்த்திங்கன்னா 2.5 டீஸ்பூன் வந்து அவரி இலை பொடி எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த ரேஷியோவில் வந்து சேர்த்திங்க அப்படின்னா மட்டும்தான் உங்கள் முடி வந்து நல்லா கருப்பாக நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இதை நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இதில் அடுத்ததாக நம்ம நெல்லிக்காய் பவுடர் வந்து சேர்த்துக்க போகிறோம். நெல்லிக்காய் பவுட்ரு ஏற்கனவே நம்ம வெந்தயம் கருஞ்சீரகம்லாம் அதிகமாக சேர்த்துருக்கிறதுனால நீங்கள் சும்மா அதை அளவாக சேர்த்திங்கன்னா போதும். ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் நெல்லிக்காய் பவுடரை சேர்த்துக்கோங்க. இதுவும் நல்லா முடி வளர்ச்சியாக நல்லா கருமையாக்கும். இதுக்கு அடுத்ததாக நம்ம இதில் சேர்த்தக்கூடியது இப்போ இந்த indigo பவுடர் நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, அந்த அவரி இலை பொடியை நல்லா டார்க்கு பண்ணி கலர் வந்து ரொம்ப நாளைக்கு நிறுத்துறதுக்காக நம்ம ஒரு சிட்டிகை வந்து உப்பு சேர்த்துக்கிறோம். நீங்கள் சால்ட்டு சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா கல் உப்பை பொடி பண்ணிக்கோங்க, அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற டிக்கேஷனை இதில் கலந்துக்க போகிறோம். ஓகேங்களா?
தலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற திக்னஸ் வரும் இல்லையா, அந்த அளவுக்கு வந்து நீங்கள் இதை ரெடி பண்ணிக்கணும். இப்போ இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துடலாங்க. கரெக்டாக தான் இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துடலாம். நல்லா சூடோடு இந்த மாதிரி நம்ம சேர்க்குறப்ப அந்த பவுட்ரு நல்லாவே வெந்துடும். அந்த ஹீட் பிரச்சனையும் நம்மளுக்கு இருக்காது. ஏன்னா நம்ம எல்லா பொருளுமே வேக வச்சுட்டோம். இந்த மருதாணியும் வந்து பார்த்திங்கன்னா கொதிக்க கொதிக்க இந்த தண்ணி ஊற்றுறப்போ அது நல்லா சூடாயிரும். அதனால் உங்களுக்கு அந்த தலைவலி பிரச்சனையெல்லாம் எதுவுமே வராது. கரெக்டாக இருக்குது பாருங்கள். இது வந்து ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது. அப்ளை பண்ணுறதுக்கு இது கரெக்டான இதாக இருக்கணும். ப்ரெஷ் எடுத்தாலும் ப்ரெஷ்ஷில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கணும். ஆனால் இது கண்டிப்பாக ப்ரெஷ்ஷில் தான் நீங்கள் பண்ணணும். இல்லைன்னா கையில் வந்து நல்லா கருப்பாயிரும். அந்த அளவுக்கு ஒரு பிளாக் கலர் வந்து கொடுக்கக்கூடியது. மாத கணக்கில் உங்கள் முடி வந்து நல்லா கரு கரு கருன்னு இருக்கும். 2 மாதம் வரைக்கும் கூட 1 2 தான் வெள்ளை முடி இருக்குது அப்படின்னா 2-3 மாதம் வரைக்கும் கூட அந்த முடி வந்து நல்லா கருப்பாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுற சீயக்காத்தூள்லாம் வந்து ஹெர்பலாக வந்து யூஸ் பண்ணுங்கள். ஷாம்பு சீயக்காத்தூள்லாம் கெமிக்கல் யூஸ் பண்ணால் கண்டிப்பாக நீங்கள் இதை அப்ளை பண்ணுறதே வேஸ்ட்டு. கலர் வந்து நிற்கவே நிற்காது. இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே நல்லா மிக்சிங் ஆயிடுச்சு. இப்போது இதை நல்லா உடனே எல்லாம் நம்ம அப்ளை பண்ண போகிறது கிடையாது. 1 மணி நேரம் நம்ம இதை அப்படியே தட்டு போட்டு காற்று போகாமல் மூடி வச்சிடலாம். இப்போ இந்த கலரில் இருக்கிறது 1 மணி நேரத்தில் நம்ம அந்த indigo பவுட்ரு நம்ம சேர்த்த பொருள் எல்லாம் சேர்த்து இந்த கடாய் என்ன கலரில் கரு கருன்னு இருக்கோ அதே மாதிரி இது கலர் மாறிடும். இப்போ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
தட்டு மூடுறப்போ இந்த மாதிரி பாருங்கள், இப்படி வந்து டைட்டாக மூடணும், ஒரு துளி கூட காற்று போகாமல். அப்போ தான் வந்து அந்த கலர் எல்லாம் ஃபுல்லாக நம்மளுக்கு இறங்கி நல்லா பிளாக் கலராக வந்து மாறி வரும். இப்போ வெயிட் பண்ணலாம். 1 மணி நேரத்துக்கு அப்புறம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு நம்ம எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம்.
நம்ம கலந்து வச்சு 1 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ கலர் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். எவ்வளோ சூப்பராக கலர் மாறி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். நல்லா வந்து உங்களுக்கு மை மாதிரி வந்து பிடிச்சிக்கும். நல்லா ஒரு 1 மணி நேரம் மட்டும் வச்சிங்கன்னா போதும். இது அப்படியே நீங்கள் தலையில் தடவுன ஒரு 1 மணி நேரம் அல்லது ஒரு 2 மணி நேரம் நீங்கள் கரமிச்சு அப்படியே வந்து குளிச்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக ஃபஸ்ட்டு டைமே உங்களுக்கு கலர் வந்து கிடைக்கும். நல்லா எந்த அளவுக்கு மாறி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். இப்போ இதை எப்படி நம்ம தலையில் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம்.
எல்லா ஹேர் டையும் அப்படி தாங்க. இப்போ பாருங்க, நான் அப்ளை பண்ணியிருக்கேன் பாருங்கள். தலை ஃபுல்லாக நீங்கள் வேணும்னாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லை எனக்கு வந்து முன்னாடி மட்டும்தான் எனக்கு இந்த மாதிரி நரைமுடி இருக்குது, அந்த இடத்துல மட்டும்தான் அப்ளை பண்ணணும்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து அந்த முன்னாடி மட்டும் நல்லா நரைமுடி இருக்கிற இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு நீங்கள் இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணி நல்லா 1 மணி நேரம் காய விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் நார்மல் தண்ணியில் நீங்கள் அலசிக்கோங்க. கெமிக்கல் வந்து ஷாம்பு சீவக்காலாம் எதுவும் யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். இது மேலே நீங்கள் ஒரு கவர் கூட போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா ஒரு 1 ஹவர் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணுங்கள். இது வந்து நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் வந்து கண்டிப்பாக இந்த ஹேர் டை வந்து நீங்கள் ரெடி பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்லா முடி வந்து நிரந்தரமாக மாறும். சூப்பராக உங்களுக்கு ஹேரும் நல்லா கருப்பாயிரும். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். பாய்.